இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் பத்தாம் நாள் திங்கட்கிழமையில் கந்த சஷ்டி. எதிரி தொல்லை நீங்குவதற்கும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகுவதற்கும் தீய செய்வினை பாதிப்புகள், எதிரிகளால் ஏற்படக்கூடிய கண்திருஷ்டி தோஷங்கள், ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிதி நெருக்கடி பிரச்சனைகள், மனரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கு சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாகத்தில் நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினால் கட்டணம் ரூபாய் எண்பது மட்டும். பரிகார பூஜையில் வைக்கப்பட்ட சிறப்பு பரிகார தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டால் கட்டணம் ரூபாய் எழுநூறு மட்டும். இதை பற்றிய மேலும் தகவல்கள் நீங்கள் பெற விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் எனதன்பு வணக்கங்கள். இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்தின் பத்தாம் நாள் திங்கட்கிழமையில் கந்த சஷ்டி. எதிரி தொல்லை நீங்குவதற்கும் தொழிலில் முன்னேற்றம் உண்டா.